ஹிமாலயன் பவர் கிராமப்புற விற்பனை தொழில்முனைவோர் திட்டத்தை கொண்டு வந்துள்ளது. இதன் முக்கிய நோக்கம் அனைத்து வீடுகளையும் ஒளிரச் செய்து ஒவ்வொரு வீட்டிற்கும் மீண்டும் மின்சாரம் வழங்குவதாகும், அதுவும் மிகக் குறைந்த செலவில். அதே நேரத்தில் லட்சக்கணக்கான வேலையில்லாத இளைஞர்கள் தங்கள் சொந்தத் தொழிலை தொடங்குவதன் மூலம் மாதத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் ஒரு லட்சம் ரூபாய் வரை சம்பாதிப்பார்கள். ஹிமாலயன் பவர் நிறுவனத்தின் உயர் தொழில்நுட்ப கையடக்க ஜெனரேட்டர்கள், சூரிய மின் நிலையங்கள் மற்றும் இன்வெர்ட்டர்கள், யூபிஎஸ் மற்றும் பல்வேறு ரீசார்ஜ் செய்யக்கூடிய அவசர Lithium விளக்குகள், சூரிய பேனல்கள் போன்றவற்றின் விற்பனை மற்றும் சேவை பணிகளை செய்வதன் மூலம் எங்கள் இளம் சக ஊழியர்களும் நிறைய பொறியியல் திறன் மேம்பாட்டை பெறுவார்கள். இந்த திட்டத்தின் கீழ் ஜெனரேட்டர்கள், பேட்டரிகள், ஒளி, மின்சார உபகரணங்கள், இயந்திரங்கள் மற்றும் பொறியியல் வணிகங்களுடன் தொடர்புடைய இளைஞர்களுக்கு குறைந்தபட்ச முதலீட்டில் டீலர்ஷிப் திட்டம் வழங்குவதன் மூலம் நிறுவனத்துடன் இணைக்கப்படும். மேலும் அந்த தயாரிப்புகள் குறித்து மூன்று நாட்கள் பயிற்சி டேராடூன் ஆலையில் வழங்கப்படும். ஹிமாலயன் பவர் மெஷின் நிறுவனம் முன்னூறுக்கும் மேற்பட்ட வகையான கையடக்க ஜெனரேட்டர்கள், வெல்டர் ஜெனரேட்டர்கள், இன்வெர்ட்டர்கள் மற்றும் அவசரகால எல்இடி தயாரிப்புகளை உற்பத்தி செய்கிறது. ஆனால் இருபது பைசா லட்சத்திற்கான இந்த டீலர்ஷிப் தொகுப்பு பட்டியலில் ஒவ்வொரு வீட்டிலும் விற்கக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த தயாரிப்புகள் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளன, அதுவும் மிகக் குறைந்த விலையில். கிராமப்புற இந்தியாவிற்காக வடிவமைக்கப்பட்ட இந்த தொகுப்பு பட்டியலில் நீங்கள் விற்பனைக்கு என்ன பெறப்போகிறீர்கள் என்பதை பார்ப்போம். நீங்கள் திரையில் பார்க்கும் இவை அனைத்தும் பத்து பைசா ஐம்பத்தோராயிரம் மற்றும் ஜிஎஸ்டி முதலீட்டில் H P M நிறுவனத்தின் இந்த பதினைந்து தயாரிப்புகளையும் நீங்கள் பெறப்போகிறீர்கள். இது ஒரு ஒன்று கே வி ஏ கையடக்க ஜெனரேட்டர், இது மூன்று புள்ளி ஐந்து கே வி ஏ மற்றும் மூன்றாவது ஐந்து கே வி ஏ ஜெனரேட்டர். இவை மிகவும் மேம்பட்ட மற்றும் மிகவும் இலகுவான கையடக்க ஜெனரேட்டர்கள். நீங்கள் அவற்றை மோட்டார் சைக்கிளில் வீடு, கடை, அலுவலகம், கட்டுமான வேலை, பண்ணை, திருமணம் போன்ற எங்கு வேண்டுமானாலும் எடுத்துச் செல்லலாம். நட்சத்திரக்குறி இது ஒரு வெல்டிங் ஜெனரேட்டர். மின்சாரம் இல்லாத இடங்களில் வெல்டிங் போன்றவற்றுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நட்சத்திரக்குறி இது ஒரு சிறிய நான்கு இன் ஒன்று சூரிய மின் நிலையம். இது ஒரு உயர் சக்தி டார்ச், அவசர எல்இடி விளக்கு, இன்வெர்ட்டர் மற்றும் பவர் பேங்க். மின்சாரம் மற்றும் ஒளி தேவைகளுக்கு இதை உங்கள் பண்ணைக்கு எடுத்துச் செல்லலாம். இதில் பத்து ஆண்டுகளுக்கும் மேலான ஆயுள் கொண்ட Lithium பேட்டரி உள்ளது. நட்சத்திரக்குறி இதேபோல் இது தொள்ளாயிரம் what inverter ஆகும். இது சிறிய Lithium பேட்டரியுடன் பதினைந்து what LED விளக்கு, தொலைபேசி சார்ஜிங் போன்றவை மற்றும் பிற செயல்பாடுகளுடன் இதில் ஒரு Lithium பேட்டரி நிறுவப்பட்டுள்ளது. நட்சத்திரக்குறி இவை இரண்டும் solar mini inverter cum lighting கிட்கள். அவை மின்சார இணைப்பு இல்லாத வணிகர்கள் மற்றும் சாலையோர கடைக்காரர்களுக்கானவை. Lithium பேட்டரியுடன் கூடிய இந்த லைட் கிட் ஒவ்வொரு சிறிய கடையையும் அதன் ஐம்பது வாட் சக்திவாய்ந்த பல்பால் பிரகாசமாக்கும். இது ஒரு தொலைநோக்கி விளக்கு. உங்கள் தேவைக்கேற்ப அதன் பல்பின் உயரத்தை சரிசெய்யவும். இந்த குமிழியை பயன்படுத்தி உங்கள் தேவைக்கேற்ப இந்த பல்பின் பிரகாசத்தை சரிசெய்யவும்.
உங்கள் தொலைபேசியை சார்ஜ் செய்ய இந்த யூஎஸ்பியை பயன்படுத்தவும். இந்த Lithium பேட்டரியின் ஆயுட்காலம் பத்து ஆண்டுகளுக்கும் மேலானது. இந்த பேட்டரி சார்ஜரை மெயின்களில் செருகுவதன் மூலம் முதலில் அதை சார்ஜ் செய்யுங்கள். இதன் பேட்டரி காப்புப்பிரதி ஐந்து முதல் ஆறு மணி நேரம் ஆகும். நீங்கள் ஒன்று இரண்டு வி ஆறு பூஜ்ஜியம் டபிள்யூ சோலார் பேனல் மூலமும் இதை சார்ஜ் செய்யலாம். நட்சத்திரக்குறி இது முப்பது what mini tubelight. அதன் உயரத்தை நீங்கள் சரி செய்யலாம். உங்கள் பன்னிரண்டு வோல்ட் பேட்டரிகள், டிராக்டர், கார் அல்லது எந்த பழைய பேட்டரியையும் பயன்படுத்தலாம். சிவப்பு ட்வீசர்களை பிளஸ் டெர்மினலிலும் கருப்பு ட்வீசர்களை மைனஸ் டெர்மினலிலும் வைக்கவும். நட்சத்திரக்குறி இது கம்பி மற்றும் மின்சாரம் இல்லாத ஐம்பது what LED bulb. இதை தொங்கவிடலாம். Lithium பேட்டரி அதற்குள் உள்ளது. அதன் பேட்டரி சார்ஜர் அதனுடன் உள்ளது. நீங்கள் ஒன்று இரண்டு வி இரண்டு பூஜ்ஜியம் டபிள்யூ சோலார் பேனல் மூலம் இதை சார்ஜ் செய்யலாம். நட்சத்திரக்குறி இது எழுபது what Lithium recharge செய்யக்கூடிய ஃப்ளட் லைட். இது நூறு what Lithium recharge செய்யக்கூடிய ஃப்ளட் லைட். இது ஒரு எல்இடி பிரைட்னஸ் கண்ட்ரோல் குமிழ். இந்த ஃப்ளட் லைட்டின் பிரகாசத்தை உங்கள் தேவைக்கேற்ப அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியும். இது இந்த குமிழியை திருப்புவதன் மூலம் இது நிறைய பேட்டரி காப்புப்பிரதியை வழங்குகிறது. இந்த குமிழியை திருப்புவதன் மூலம் பிரகாசம் அதிகரிக்கிறது அல்லது குறைகிறது என்பதை நீங்கள் காணலாம். இந்த ஃப்ளட் லைட்டுகளுக்குள் Lithium பேட்டரி உள்ளது. அவற்றுடன் பேட்டரி சார்ஜர் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் அவற்றை ஒரு சோலார் பேனல் மூலம் சார்ஜ் செய்யலாம். நட்சத்திரக்குறி இதை பாருங்கள். இந்த டியூப் லைட் எவ்வளவு சிறியது. இது முப்பது வாட் சக்தி கொண்ட ஒரு சிறிய ஆனால் சக்தி வாய்ந்த விளக்கு. கம்பி இணைப்பு போன்றவை இல்லை. உள்ளே ஒரு Lithium பேட்டரி உள்ளது. இந்த கனோபை பயன்படுத்தி பிரகாசத்தை அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியும். இதனுடன் இது ஒரு போன் சார்ஜிங் பவர் பேங்க் ஆகும். இதை உங்களுடன் வைத்திருங்கள், எங்கும் எடுத்துச் செல்லுங்கள். சார்ஜ் செய்வது எளிது. இது உங்கள் போன் சார்ஜரில் மட்டுமே சார்ஜ் செய்யப்படும். இது பன்னிரண்டு வாட்ஸ் மினி டியூப்லைட். நட்சத்திரக்குறி பாருங்கள். இது மிகவும் லேசான Lithium பேட்டரி டார்ச். உங்கள் மொபைல் போன் சார்ஜரில் சார்ஜ் செய்யுங்கள். இதன் காப்புப்பிரதியும் மிக அதிகமாக உள்ளது. இந்த காப்பு விரிவாக்க பேட்டரியை பிஎல் தொள்ளாயிரம் வாட்ஸ் அல்லது பிஎல் ஆயிரத்து நானூற்று ஐம்பது வாட்ஸ் இன்வெர்ட்டரின் பின்புறத்தில் உள்ள இந்த இணைப்பியுடன் இணைக்கவும். இப்போது இன்வெர்ட்டர் நீண்ட காலத்திற்கு காப்பு சக்தியை வழங்கும். நட்சத்திரக்குறி இந்த அறுபது வாட் மடிக்கக்கூடிய சோலார் பேனலை எங்கு வேண்டுமானாலும் எளிதாக எடுத்துச் செல்லலாம். பையிலிருந்து வெளியே எடுத்து சூரிய ஒளியை எதிர்கொள்ளும் வகையில் வைத்து இந்த ஹெச் பி நான்கு ஐந்து பூஜ்ஜியம் லி இன் சார்ஜிங் பாயிண்டில் இந்த பின்னை செருகலாம். இது இருபது வாட்ஸ் மடிக்கக்கூடிய பேனல். இதன் மூலம் நீங்கள் முப்பது வாட்ஸ் மினி டியூப் லைட்டை சார்ஜ் செய்யலாம். இந்த மடிக்கக்கூடிய நூற்று இருபது வாட் பேனலை பிஎல் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் டபிள்யூ அல்லது பிஎல் ஒன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் டபிள்யூ இரண்டிலும் நிறுவலாம்.
நட்சத்திரக்குறி இந்த இரண்டு பல்புகளும் இந்த விற்பனையாளர் லைட் கிட்டின் செயல்திறனை அதிகரிக்கும். இந்த விளக்கு சிறிய கடைகள், தெரு விற்பனையாளர்களுக்கானது. நீங்கள் இந்த ஐம்பது வாட் லைட்டை மையத்தில் நிறுவலாம். இடது வலதுபுறத்தில் பதினைந்து முதல் பதினைந்து வரை வாட் கொண்ட இரண்டு பல்புகளை நிறுவலாம். இந்த வழியில் முழு கடையும் நன்கு ஒளிரும். இது பன்னிரண்டு வோல்ட் டிசி ஐம்பது what flood light மற்றும் இது ஐம்பது what bulb. நீங்கள் அவற்றை நானூற்று ஐம்பது லி மின் நிலையத்துடன் பயன்படுத்தலாம். அதன் ஐயாயிரத்து ஐநூற்று இருபத்தொன்று பின்னை இந்த பன்னிரண்டு வோல்ட் சாக்கெட்டுகளில் செருகவும். இதேபோல் இது ஒரு சிறிய பன்னிரண்டு வோல்ட் பேட்டரியால் இயக்கப்படும் டிசி மின்விசிறி. இதை இன்வெர்ட்டர் அல்லது மின் நிலையத்தின் பன்னிரண்டு வோல்ட் சாக்கெட்டில் செருகுவதன் மூலமும் இயக்கலாம். நண்பர்களே, பன்னிரண்டு விடிசியில் நேரடியாக இயங்கும் இந்த டிசி மின்விசிறிகள் அல்லது டிசி விளக்குகள் ஏசி மின்விசிறிகள் மற்றும் விளக்குகளை விட குறைவான மின்சாரத்தை பயன்படுத்துகின்றன. இது அதிக பேட்டரி காப்புப்பிரதியை வழங்குகிறது. பார்த்ததற்கு நன்றி.